புத்தாண்டு பலனில் நீங்கள் சொல்லும்போது thiruvathirai க்கு 80% நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, poosam 40% தான் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டில் நான் எதை நம்புறது அப்படின்னு கேட்குறேன்.
இன்னைக்கு உங்களுக்கு சனி தசை நடக்குது, 40% 2026 பலன். இது மாற்றவும் முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சாலும் உங்களுக்கு 100 ரூபா சம்பளம்னா 40 ரூபா சம்பளம் நான் கொடுப்பேன். சார் நான் ஒரு 1 லட்ச ரூபா நான் வந்து சம்பளம் வாங்குறேன் சார், 40,000 ரூபா தான் உங்களுக்கு பயன்படக்கூடிய செலவு. மீதம் 60,000 தேவையில்லாத விரை செலவு. ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுவாங்க.
அப்போ முதலீடுகளும் விரய செலவுல அடங்குமா?
அதுதான் நான் ஒரு ஹோட்டல் வைக்கிறேன், இது முதலீடாகவும் மாறலாம், விரைய செலவாகவும் மாறலாம், முடிவை பொறுத்தது.
அது முடிவை பொறுத்து தான்.
மனிதனாக பிறந்த ஏதோ ஒரு கடன் இருக்கதாங்க செய்யும். நீங்கள் இப்போ பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் கடன் இருக்கும். ஆனால் உழைத்தால் பெரிய அளவில் பெரிய ஒரு வெற்றியை பூச நட்சத்திர வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு இருக்குது.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP jothidam. ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம் சார்.
வணக்கம்.
omsaravanabhavaல 2026 பொது பலன் வந்து போட்டிருந்தீங்க. அதில் கீழே கமெண்ட்ஸில் நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. அதை தான் நான் கேட்க போகிறேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு thiruvathirai natchathiram, ALP ஆப்பில் என்னோட natchathiram poosam னு காட்டுது. புத்தாண்டு பலனில் நீங்கள் சொல்லும்போது thiruvathirai க்கு 80% நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, poosam 40% தான் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டில் நான் எதை நம்புறது அப்படின்னு கேட்குறேன்.
omsaravanabhava நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பொண்ணோட்டுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுக்கணும். நீங்கள் எந்த ஃபோட்டோ கொடுப்பீங்க?
இப்போ இருக்க ஃபோட்டோ தான்
அது தெளிவாக இருக்காங்களா இல்லையா? ஆனால் பிறந்த அன்னைக்கு உள்ள ஃபோட்டோ கொடுக்க வேண்டியதானே, ஏன் இன்னைக்கு உள்ள ஃபோட்டோ கொடுக்குறோம்?
அதுதான்.
அதுதான், அதே தான், அதே பிண்டம் தான், அது ஒன்றும் மாறலை. நான் என்ன சொல்கிறேன், இது உடனே வந்து pothuvudaimoorthyங்கிற பேர் அதே பேர் தான். ஆனால் pothuvudaimoorthy 5 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியல, 10 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியல. இன்னைக்கு pothuvudaimoorthy அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறை உருவாக்கியவர் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுதுல்ல. அந்த மாதிரி அதே குழந்தை தான், அதே உருவம் தான். ஆனால் இன்னைக்கு வந்து அது வளர்ந்த நிலையில் இருக்குல்ல. அந்த மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன், பிறக்கும்போது ராகு தசையில் பிறந்தார். அதான் ஆச்சரியமா இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, எது அவங்களுக்கு பொருந்ததோ, நான் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். உங்களுக்கு ரெண்டையும் பாருங்க, 2024 பாருங்க, 2025 பாருங்க, 2026 பாருங்க. அப்பதான் சொல்றது எது சரின்னு நடக்கும். இன்னைக்கு மட்டும் தசாபுத்தி பலன் தசாபுத்தி பலன் நம்ம சொல்கிறோம்ல, நான் அதை தான் சொல்ல. ஐயோ, அன்னைக்கு thiruvathirai natchathiram பிறந்தது தசையில், ராகு தசையில் பிறந்திருப்பார். அடுத்தது குரு தசை வந்திருக்கும், அடுத்தது சனி தசை இப்போ நடக்குது அவருக்கு. அப்படின்னா பூச natchathiram தான் அவருக்கு இயங்கும். பூச natchathiram தான் அவருக்கு பயன்படுத்தும். அவருக்கு 100% அவருக்கு அதுதான். எப்படின்னா, இது எப்படின்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நல்லா இருக்கும்போது thiruvathirai எடுத்துக்கிறது, நல்லா இல்லாத போது இப்போ ஒன்றும் இல்லை, நீ poosam வந்து 80% இருந்தா அப்பா பரவாயில்லப்பா எனக்கு எனக்கு எப்படிங்க எனக்கு பூச natchathiram அப்படியெல்லாம். இன்னைக்கு உங்களுக்கு சனி தசை நடக்குது, 40% 2026 பலன். இது மாற்றவும் முடியாது. நீங்கள் எவ்வளோதான் ஓடி ஓடி உழைச்சாலும் உங்களுக்கு 100 ரூபா சம்பளம்னா 40 ரூபா சம்பளம் நான் கொடுப்பேன். 40 ரூபா நீங்கள் சேவ் பண்ண முடியும். 40 ரூபா நீங்கள் கையில் வச்சுக்க முடியும். 40 ரூபா உங்களுக்கு பயன்படும். இது 60 ரூபா என்ன பண்ணும்? பெரிய செலவு ஆகும். சார் நான் ஒரு 1 லட்ச ரூபா நான் வந்து சம்பளம் வாங்குறேன் சார், 40,000 ரூபா தான் உங்களுக்கு பயன்படக்கூடிய செலவு. மீது 60,000 தேவையில்லாத விரை செலவு. ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுவாங்க. சம்பந்தம் இல்லாத, சார் நான் அதுக்கு பெயிண்ட் அடிக்க போகிறேன் அப்படின்ட்டு பெயிண்ட் அடிக்க போகிறேன்ட்டு சொல்லுவார். சரி சூப்பர், பெயிண்ட் அடிக்கிறது நல்லதானே, அது நல்லதானே மூர்த்தி அப்படின்னு கேட்பீங்க. சின்னதாக ஒரு லேசாக ஒரு கிராக் இருக்கும், அதை உடைப்பாங்க. அது இன்னொரு 10,000 செலவாகும். அதை பூசுறன்ட்டு இன்னொரு 2,000 செலவாகும். அதை பூசுறன்ட்டு இதை சரி பண்ணி விடலாம், அதை சரி பண்ணால் பார்த்தா 20,000க்கு ஆரம்பித்த ஒரு செலவு 1,60,000 போய் நிற்கும். சரி, அது எப்போனாலும் பண்ணுறது தானே, அது இன்றைக்கி அவசியம் இல்லையே. நீ அவசியமாக ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு பல்ப் மாட்டணும், அவசியமாக ஒரு லைட்டில் ஒரு பல்ப் எரியலை, அதை உடனே நீங்கள் மாற்றி ஆகணும். 40, 50, 60. இது ஒரு சில விஷயங்கள் அவங்க உடனே பண்ணணும். ஒரு சில விஷயங்கள் பூச நட்சத்திரத்துக்கு 2026க்கு 40% தான் இன்றைக்குள்ள ALP ஏஆர்பியோட நட்சத்திரத்தை தான் பார்க்கணும் அவங்க. நீங்கள் வந்து பிறந்த நட்சத்திரங்கிறது உண்மைதான், அது பிறந்த natchathiram அதில் 100% உண்மை, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் thiruvathirai natchathiram பிறந்தாலும் எனக்கு வந்து இன்றைக்கி எனக்கு ராகுதாசை போய் இன்றைக்கி ALP இல்லை ஏஆர்பி எனக்கு thiruvathirai போணுச்சுன்னா 80% நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு இன்னைக்கு பூச natchathiram போணுச்சுன்னா 40% பேசாமல் நீ எதுவும் பண்ணாத, பேசாமல் அமைதியாக இரு, ஐயோ தயவு செய்து எதுவும் பண்ணிடாத. நீங்கள் எச்சரிக்கை தான், நம்ம ஒரு வானிலை எச்சரிக்கை சொல்கிறாங்கல்ல, நீ பார்த்து கடலுக்கு போகாதீங்க, கடலுக்கு போனால் இப்படி காற்றழுத்தம் இருக்குது, காற்றழுத்தம் இருக்கும்போது போவாங்களா? போக மாட்டாங்க, அவ்வளோதான். இந்த பூச natchathiram நான் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன். ஏன் ஆரம்பிக்கிறா? நான் வேறு ஒன்றுமே சொல்ல, லாஜிக்காக பாருங்களேன்.
அப்ப முதலீடுகளும் விரய செலவுல அடங்குமா?
அதுதான். இல்லை, முதலீடு வேற, விரை செலவு வேறு. இப்போ உதாரணமாக வந்து நான் ஒரு இடம் வாங்குறேன், இது ஒரு முதலீடு. நான் ஒரு வீடு வாங்குறேன், இது ஒரு முதலீடு. நான் ஒரு ஹோட்டல் வைக்கிறேன், இது முதலீடாகவும் மாறலாம், விரைய செலவாகவும் மாறலாம், முடிவை பொறுத்தது.
அது முடிவை பொறுத்து தான்.
இப்போ அது எனக்கு அந்த இடம் ஹோட்டல் வச்சா நான் லாபம் வந்துச்சு, இது வந்து ஒரு முதலீடு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். கடன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சார் எனக்கு 9 லட்சம் கடன் இருக்குது சார், எனக்கு 1 கோடி கடன் இருக்குது சார். நான் மறுபடியும் சொல்கிறேன், கடன் இருக்கு. மனிதனாக பிறந்தா ஏதோ ஒரு கடன் இருக்க தாங்க செய்யும். நீங்கள் இப்போ பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் கடன் இருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஓகே, ஒரே ஒரு நாள் உங்களுக்கு ஒரு இஎம்ஐ கட்டுறோம்னு வச்சுங்களேன். அந்த இஎம்ஐயில் எப்படின்னா, ஐயா இந்த மாதிரி ஒரு 6 இஎம்ஐ கட்ட முடியலை, 6 இஎம்ஐ கட்ட முடியாதப்ப பணம் சேர்ந்து விடுதில்ல, அதுதான் கடன். நீ கடனாக வாங்கியிருக்கேன், 2 லட்சம் வாங்கியிருக்கேன், 5 லட்சம் வாங்கியிருக்கேன், 10 லட்சம், நான் மாதம் மாதம் வட்டி கட்டுறேன் சார், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறேன், இது கடனே கிடையாது. நீ ஏதோ ஒரு சோர்ஸுக்காக முதலீடு பண்ணியிருக்கீங்க, இந்த முதலீடு இருக்கானே இருக்குது. இந்த முதலீடு இல்லாத ஒரு நிகழ்வாக இருந்து அது இஎம்ஐ கட்ட முடியாமல் போனால் மட்டும்தான் அது 100% மறுபடியும் நான் சொல்கிறேன் அது கடன் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். அது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லையே.
நான் ஒரு இடம் வாங்கினேன், நான் வந்து ஒரு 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 10 லட்ச ரூபா ஒரு பணம் வாங்கினேன், 9 லட்ச ரூபா கடன் வாங்கினேன், நான் கொஞ்சம் ஒரு இடம் வாங்கினேன். எனக்கு மாதம் மாதம் இஎம்ஐ போகுது. எனக்கு இது வந்து ஒரு இது வந்து கடன் கிடையாது, இது முதலீடு. இதே நான் கடன் வாங்கினேன் 9 லட்ச ரூபாய்க்கு, நான் இங்கே மருத்துவ செலவு பண்ணேன், இல்லைன்னா ஏதோ தேவையில்லாத செலவு பண்ணேன், கார் வாங்கணும்னு வச்சுங்களேன். கார் வாங்குறது விரை செலவு உள்ள வரும், சுப செலவுகளில் வரும், ஆனால் விரயமாகும். வருஷம் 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 காரோட மதிப்பு குறையும். அப்போ என்ன பண்ண, இது ஒரு சுப விரய செலவாக எடுத்துக்கணும். இப்போ இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இது 50-50, பாதி கடன் பாதி வந்து சுபம் அசுபம்னு எடுத்துக்குவோம். இப்போ இங்கிட்டு காரு வந்து பணம் வந்து ஆகி அந்த காரே ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கு ஒரு செலவு பண்ணி, அதுக்கு 9 லட்சம் காரு கடன் வாங்கினேன், அதுக்கு ஒரு செலவு பண்ணேன், மறுபடியும் இந்த இஎம்ஐ கட்ட முடியாமல் 6 மாதம் பெட்டில் ஒருத்தன் படுத்திருப்பான் பாருங்க. அதுதான் கடன், அதுதான் வலி. நீங்கள் உழைச்சி மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறீங்களா, அது கடனே கிடையாது, அது உங்களுக்கு ஒரு பெரிய முதலீடு தான். அது உங்களால் முடியும், சாதாரணம் பண்ணிட முடியும். அதை விட்டு இவங்க முதலீடு என்ன கடன் என்ன அப்படின்னு தயவு செய்து 2026 பூச நட்சத்திரத்தை பொறுத்து கவனமாக இருங்க. பொதுவாக எல்லாத்துலேயும் வேலையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் ஓரளவு, ஆனால் உழைத்தால் பெரிய அளவில் பெரிய வெற்றி பூச நட்சத்திரத்துக்கு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்படக்கூடிய natchathiram பூச natchathiram, கடினமான natchathiram பூச natchathiram, வலுவான natchathiram பூச natchathiram. பூச நட்சத்திரத்திட்ட ஒரு பொறுப்பு கொடுத்து பாருங்க, அவ்வளோ பலமாக சனி தசை நடக்கிறவங்கள்ட்ட ஒரு பொறுப்பு கொடுங்க, சவனேன்னு அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கே ஒரு மணி நேரம் நிற்பார், அங்கிட்ட ஒரு மணி நேரம் நிற்பார், இங்கே அப்பா இந்த 4 பேர் வேலை செய்யும்போது ஒருத்தன் மூணாவது நாலாவது ஒரு ஆள் சுற்றிக்கிட்டே இருப்பான்ல, அந்த மாரி ஆள் கிடையாது இவர். நாலில் மொதல் ஆளாக இருந்தாலும் தான் வேலை செய்வார். ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறது, ஒரு விஷயத்தை என்னென்னா உடனே உடனே செய்வோம் சார், உடனே அதை பண்ணுவோம், ஒரு செவனேன்னு படுத்திருப்பார். ஆனால் வேலை பொறுப்புன்னு கொடுத்துட்டா உண்மையிலே பூச natchathiram ஒரு அனுகூலமான ஒரு natchathiram, முழுமையான natchathiram கூட, ஆச்சரியமான natchathiram. உண்மையிலே அது வந்து கடினமானது. எப்படின்னா, இப்போ நம்ம வைரத்தோட கடினம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது வைரம்னு சொல்ல முடியாது, வைரம் நம்ம சொல்ல முடியாது அந்த நட்சத்திரத்துக்கு. ஆனால் வைரம் மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு natchathiram வந்து பூச natchathiram ரொம்ப ஒரு ஒரு வலுவானது. அப்படின்னா ஒரு ஒரு பிடிச்ச பிடிவாதத்தில் நின்றுக்கிட்டு செய்யும் பாருங்க, உன்னால் முடியுமான்னு கேட்டு முடியும்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அது பிடிச்சிக்கிட்டே நிற்கும், நான் முடியுதா இல்லைன்னு. ஏன்னா பூச natchathiram இந்த 27 நட்சத்திரமும் ஒன்று ஒன்று தனித்தனி கேரக்டர். இப்போ உதாரணமாக வந்து ராகுல்னு ஒரு பையன் இருக்கார். ராகுல்ங்கிற பையன் அதே தான். இப்போ பூச natchathiram வரும்போது ஒரு உதாரணமாக ஒரு விஷயம், ஒரு வீடு வாங்கணும்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாங்கியே ஆகணும்னு பிடிச்ச பிடிவாதத்துலேருந்து வீடு வாங்குவார். நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு பிடிச்ச பிடிவாதத்துல நிற்பார். நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணணும் அந்த பொண்ணு நிற்கும். பூச natchathiram போகும்போது நான் பண்ணியே தீருவேன். ஏய் அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா. ஆனால் என்னென்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், இது நல்லதான் தெரியும் கெட்டதும் தெரியும். ஆனால் பிடிச்ச பிடிவாதத்தில் ஒரு பலமாக நிற்கக்கூடியது அது பூச natchathiram. 2026 கவனமாக இருக்கணும்.
இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, நீங்க வந்து தொடக்க காலத்துல இருந்தே லக்னம் நகரும் அப்படிங்கிறத உங்க ஆய்வு மூலியமா கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனா அப்போ வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்திருக்குன்னு வந்து வீடியோலயே சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு சில ஜோதிடர்கள் வந்து ஆமா லக்னம் நகரும் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு?
எல்லா ஆய்வும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது தானே. ஏன்னா இங்கே இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கல்ல, இவ்வளோ பேருக்கு முன்னாடி நாங்கள் ஒரு விஷயத்தை அதை தான் 5 வருஷம் இன்னைக்கு காலையில் ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினார், யோகேஷ்னு சொல்லி ஒரு பேர், அவர் ஒருத்தர் பேசினார். நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் ஒரு பேர் சொன்னார், நான் 5 சொல்ல முடியாதுன்னா ஒரு மிகப்பெரிய ஜோதிடரோட பேர் சொன்னார். சார் நான் அவர்கிட்ட போய் சொன்னோம் சார், என்னை வந்து கோபமாக திட்டி விட்டார் சார், ஆனால் இப்போ அவரே உங்கள் கிளாஸுக்கு வரலான்னு சொல்கிறாரு சார். எப்படி எனக்கே அதாவது ஆய்வு, நான் இது வந்து நான் கைக்குள்ள வச்சிருக்கேன்னு வச்சுக்கலேன், இதை உங்கள்கிட்ட கொடுக்காம நான் கையில் வச்சிருந்தா நீங்கள் என்னை திருப்பி 1000 கேள்வி கேட்கலாம். அது சரியா, அது நீ வந்து மூர்த்தி உனக்கு மட்டும் தான் சரியாக இருக்கும், ஏதோ ஒரு 10 பேர் சொல்லலாம், 100 பேர் சொல்லலாம், 1000 பேர் சொல்லலாம், எத்தனை பேர் நீங்கள் ஓப்பனாக தான் இருக்குது. நீங்கள் போய் போட்டிங்கன்னா டேட்டா பொறுத்து டைமாக பொறுத்து பிளேஸாக பொறுத்து போட்டிங்கன்னா மேஷ லக்கணத்தில் பிறந்த ஜாதகம், நீ சிம்ம லக்கணம் போகுது, சிம்ம லக்கணம் போகும்போது என்ன பண்ணுவார், அப்போ ஏதாவது செட்டில்மெண்ட் ஆகணும், அதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப லாஜிக் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. என்ன நம்ம எப்படி வயது எப்படி நகருதோ அது மாதிரி, ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு புது ஆய்வுகளை வந்து எப்பயுமே உலகம் உருண்டைன்னு சொன்னதும் நம்ம தான். உலகம் வந்து இன்றைக்கும் வந்து இன்றைக்கி கூட உலகம் உருண்டை நம்ம நம்ப முடியாது. நிலாவை பார்த்தா, சூரியனை பார்த்தா, மற்ற கிரகங்களை பார்த்தா, சந்திரனை பார்த்தா, ஓ இவ்வளோ தூரம் தெரிஞ்சது பிறகு நம்ம கற்பனையில் கூட நம்ம இந்த பூமி உருண்டைன்னு நம்மளால் நம்ப முடியுதானே, நம்ப முடியாது. இன்றைக்கி ஏதோ பூமி வந்து தட்டையாக இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். இன்னமும் ஒரு பக்கம் தட்டையாக இருக்குன்னு சொல்லி ஆய்வுகள் போய்கிட்டு தான் இருக்குது. அதுவும் ஆய்வே இன்னும் முடியலை, அதுதான் பெரிய ஆச்சரியம். எப்படி இதை வந்து இன்னமும் பூமி வந்து தட்டையாக இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆய்வுகள் வந்து ஒரு காலம் அல்ல, 2 காலம் அல்ல, ஏதோ ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போனதுக்கு பிறகு எல்லா ஆய்வுகளும் இருக்கும்போது என்கிட்ட கேட்கலாமே. அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு 100 ஜாதகம் எடுப்போம், 100 ஜாதகத்தில் இது சரி, இது தவறு, இது லாஜிக்காக பார்க்குறோம். 21 வயசு வந்துச்சுன்னா கல்யாணத்தை பற்றி கேட்க போகிறாங்க, 3வது லக்கணத்தை பாரு, அப்போ தான் ஆணுக்கும் பொண்ணுக்கும் அந்த வீரியம், பால் உணர்வு, பால் உணர்ச்சிகள் தூண்டும். வேற என்ன சொல்ல போகிறோம்? லாஜிக்காக தானே இருக்குது. 40 வயசில் வீடு வண்டி வாங்கலாம், சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம், சுகமாக சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்போ தான் தண்ணி கால் மேலே காலை போட்டு மல்லாக படுத்துருப்பான், கால் மேலே காலை போட்டு சும்மா சொப்பாடாக தண்ணி அடிக்கலாமான்னு இருப்பான். அப்படி இருக்கும்போது சும்மா 40 வயசில் உட்காந்துக்கிட்டு இவனுக்கு ராகுதசை நடக்குது, குருதசை நடக்குது. 40 வயசு வரும்போது செட்டில்மெண்ட் ஆவார். கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா செட்டில்மெண்ட் ஆகும், கிரகம் நல்லா இல்லைன்னா செட்டில்மெண்ட் ஆகாது. 10 வயசில் உங்களுக்கு எதுவும் வீடு வாங்கணும்னு யோசிப்பீங்களா என்ன? சுக்கிரதசை நடந்தால் வீடு வாங்குவீங்களா? குருதசை நடந்தால் வீடு வாங்குவீங்க. இப்போ 4 வயசில் சுக்கிரதசை வந்துச்சுன்னா வீடு வாங்கி விடுவார், இவர் 10 வயசில் வீடு வாங்கி விடுவார். ஏன் ரொம்ப அதான் சொல்லணும், திருப்பி கேள்வி கேட்டேன், எதுக்கு லாஜிக்கே இல்லை சார். எனக்கு அதுதான் ஆச்சரியம். எனக்கு பொதுமக்களுமே ஏன் அப்படிங்கிற கேள்வி எங்கேயும் கேட்கலங்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு வருத்தமான ஒரு இது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 100 வருஷத்துக்கு முன்னாடியோ மக்கள் கேட்டிருந்தாங்கன்னா பொதுவான பலன் பார்க்குறாங்க, கரெக்ட். எனக்கு நான் கூட பொதுவான பலன் இப்போ தான் ஓம் சரவண பேசியிருக்கோம். பொதுவான பலனில் இது கொஞ்சம் ஓரளவுக்கு தனிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த பொதுவான பலன். தனிப்பட்ட ஜாதகங்கிறது தனி, ஆனால் அந்த காலத்தில் என்னை ஏற்றுக்கிட்டவங்க பேசினவங்க எல்லாருமே ALP படிச்சுட்டாங்க. நீங்கள் ஒரு தடவை படிங்க, பாருங்கள். இது வந்து இப்போ ஒரு உங்களுக்கு வந்து புரியாத ஒரு மொழியில் நான் ஏதோ ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் உருதுல பேசுகிறேன்னா உங்களுக்கு உருது தெரியாதுன்னா உங்களுக்கு புரியுமானா புரியாது. அப்போ நான் தமிழ்லாம் பேசுகிறேன், தமிழ் உங்களுக்கு நல்லா தெரியுது. இது லாஜிக்காக கணக்கு முறைகளை ஈஸியாக்கியாச்சு. அப்போ இப்போ இது படித்தா தானே என்னன்னு தெரியும். இதுக்கு எங்கே சார் எல்லாம் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட மூலநூலை பற்றி கேட்குறாங்க. நம்ம மூலநூலை பற்றி வீடியோ பேசியாச்சு. மூலநூல் கூட எங்கேருந்து கொடுக்குறது? என்ன ஏதோ கடவுள்கிட்ட தான் கேட்கணும், முருகன்ட்ட தான் கேட்டு வாங்கி விடுவோம். நானும் சொல்லிவிட்டேன், எப்போ முடியாது இப்போ அதுக்கு மேலெல்லாம். ஆய்வுகள் வந்து எது ஏற்றுக்கிட்டாங்களோ ஏற்றுக்கிறாங்க. இன்னமும் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ALP அச்சய இலக்கண பத்ததி, வயதோட்ட லக்கணம், வயதின் லக்கணம், வயதுக்கேற்ப லக்கணம் வந்து அச்சய இலக்கணம்னு ஒன்று இருக்குது, ALP லக்கணம் ஒன்று இருக்குது. அதான் சொல்கிறேன்ல, இப்போ எல்லாருக்கும் பார்க்குறாங்க. இப்போ உதாரணமாக வந்து தமிழ்நாட்டை ஒரு 2 லட்சம் பேருக்கு அதை வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்கன்னா யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ ஜோதிடர் படிக்கலைன்னா பொதுமக்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஜோதிடருக்கு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, படிக்கலை, சரி ரைட்டு, பொதுமக்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஜோதிடர் படிக்கணும் தான் என்னோடய ஆசை. ஏன்னா எல்லாருக்கும் அது போய் சேரணும். அது ஒரு முழு நேர தொழிலாக எடுத்தவங்க படித்தாதான் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் அவங்க மக்களுக்கு போய் சேரும். ஜோதிடங்கிறது இப்படி இருக்கும், இப்படி தான் இந்த கேள்வி, இதான் பதில். இப்போ வந்து இவர் கூட கமல் கூட பிறந்த 4 பேர் 3 பேர், அதில் எதுக்கு எனக்கு நான் சொல்ல மாட்டேன் சார். நான் இப்பயும் சொல்கிறேன், ஏன் இந்த வீடியோவில் மறுபடியும் சொல்கிறேன்னா, கமல் கூட பிறந்த 3 பேராக இருந்தால் தெரியாதா, 4 பேராக எனக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியும்ல. எப்போ 2026 யூடியூப் சேனலை வந்து அடுத்ததாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த யூடியூப் சேனலில் வந்து இப்படி ஒரு நிகழ்வு இருக்க, இது நான் அடுத்து என்ன எப்படி நான் அதை வந்து கொண்டு போக போகலாம், இதில் வந்து நம்ம என்னென்ன வீடியோ பேசினா அது வந்து 2026 நல்லாயிருக்கும், இல்லை 2026 பொது பலன் பேசினா எப்படி இருக்கும், 2026 மாத பலன் பேசினா எப்படி இருக்கும், 2026 வருஷ பலன் பேசினா எப்படி இருக்கும், 2026 வார பலன் பேசினா எப்படி இருக்கும், 2026 கிரக பெயர்ச்சிகளை பற்றி பேசினா எப்படி இருக்கும், எது வந்து மக்களுக்கு போய் சேரணும், எது நல்லா இருக்கும், எந்த கேள்விக்கு எந்த பதில் இருக்கணும், இதை அனலைஸ் பண்ணி மக்களுக்கு கொடுக்கறதுல எது பெஸ்ட்டாக மக்களுக்கு சேருமோ அதை சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். சும்மா உட்காந்துட்டு எது சம்மந்தமே இல்லாத ஒரு கேள்வி, உங்கள் அப்பா கூட பிறந்தது 2 பேர், அம்மா கூட பிறந்த 4 பேர், நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க, அது டிப்ளமோ முடிச்சா உங்களுக்கு தெரியுமா, எனக்கு எதுக்கு நான் ஏன் சொல்லணும்? இது நம்பிக்கையெல்லாம் வர வேண்டியதில்லை. உங்கள் டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து பிளேஸாக பொறுத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் சந்தோஷம், அவ்வளோதான். அதை விட்டு வந்து பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அங்கே நின்று பேசட்டும், என்னை வாழ்த்துறவங்க வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி என்னை பேசுகிறவங்க எல்லாம் இன்னைக்கு வாழ்த்துறாங்க, இன்றைக்கி பேசுகிறவங்க இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு வாழ்த்த தான் போகிறாங்க. வாழ்த்தவே இல்லைனாலும் என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போகிறேன்.
இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க சார், காலங்காலமாக ஒரு ஜாதகம் எழுதி கையில் கொடுத்துருவாங்க, பிறந்ததுலேருந்து இறக்கும் தருவாய் வரைக்கும் அதையே பார்த்து jothidam பார்க்கணுன்னா பார்ப்போம், பொருத்தம் பார்க்கறதுனா பார்ப்போம், எங்கள் தேவைகளுக்கு அதை பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் லக்னம் மாறுங்கிறப்ப ஒவ்வொன்றா நான் மாற்றிக்கிட்டே இருக்கணும்ல, எனக்கு அது வேலை அதிகம் தானேன்னு கேட்குறாங்க.
பொதுவாக வந்து அந்த காலத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1950, 60, 70 எல்லாம் தெரிஞ்சிருக்கும். கொள்ளை நோயின்னு ஒரு நோய் வந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஏதோ நோய் வந்துட்டான்டா, ஏதோ நோய் வந்துட்டான்னு சொல்லி அந்த ஊர் பக்கமே போக மாட்டாங்க. நம்ம கேமரா பார்த்து ஓடின காலமெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கேமரா போட்டோ எடுத்து ஆயில் குறைஞ்சி விடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி கொள்ளை நோயின்னு ஒரு நோய் என்ன அப்படின்னா காலரா, சீதபேதின்னு அப்போ சொல்லுவாங்க. அப்புறம் அது வயிற்றுப்போக்குன்னு வந்துச்சு. இப்போ ஏன் அப்படின்னா அது ஒரு ஃபேக்ட்ரியோட வைரஸோட ஒரு ஃபேக்ட்ரியோட ஒரு ஃபங்கஸ் வந்து வயிற்று சம்மந்தப்பட்டது. இப்போ அன்னைக்கு வந்து கொள்ளை நோயின்னு ஒன்று சொன்னாங்களே, இன்றைக்கி ஏன் வயிற்றுப்போக்கு? இன்றைக்கெல்லாம் அதுக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க?
டயரியா.
டயரியான்னு சொல்கிறாங்களா? கரெக்டு, ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி என்னன்னா ரொம்ப சாதாரணமாக அந்த ஒரு நோயை டீல் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த காலத்தில் காலரா வந்து வயிற்றுப்போக்கால் இறந்த குடும்பங்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா இறந்தாங்க.
கொத்து கொத்தா இறந்தாங்க. ஆமா.
ஆமாம். ஏன் இன்றைக்கி வந்து அதை பார்த்து பயப்படலைன்னா நம்ம அறிவியல் வளர்ச்சி. அந்த மாதிரி உலகத்தில் நீங்கள் எந்த நிகழ்வு இருந்தாலும் சரி, நான் மறுபடியும் அதே தான் சொல்கிறது, கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கும்போது இன்றைக்கி மக்களோட தேவைகள், நம்மளுடைய ஆசைகள் பெருகி போச்சு, தேவைகள் அதிகமாகி போச்சு. இப்போ வந்து நான் உதாரணமாக வந்து கஷ்டப்பட்டு ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். இந்த 5 லட்ச ரூபா நான் இந்த வருஷத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு இருக்கிறேன். அந்த காலத்தில் 5 லட்ச ரூபாங்கிற பெரிய பணம். அந்த காலத்தில் 5 லட்ச ரூபா இல்லை, 1 லட்ச ரூபா பெரிய பணம், 50,000 பெரிய பணம், அப்புறம் 1 லட்சம் 5 லட்சம் ஆனிச்சு, 10 லட்சம், இப்படி ஏதோ ஒரு தொகை இருக்குன்னு வச்சுங்களேன். நான் மறுபடியும் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் ஒரு தேவைகள் அதிகமானவுடனே 2025, 26 நான் இது செய்யலாமா செய்யக்கூடாதான்னா ஒரு குறுகிய இடத்துல விரிவான ஒரு திட்டமிடல் தேவைப்படுது. ஆனால் இன்றைக்கி ஜோதிடங்கிறது வந்து அந்த காலத்தில் எப்படின்னா பொதுவான கேள்விகள், பொதுவாக நான் ஜாதகம் எப்படி பார்ப்பாருன்னு என்ன பண்ணுவேன், கல்யாணத்துக்கு பார்ப்பாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை, கருவுண்டாகிறதுக்கு முன்னாடியே எத்தனாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலாம், எப்படி டாக்டர் என்ன சொல்லி போடுறாங்க, நீ தேதியை பார்த்து குறிச்சிட்டு வந்துருப்பாங்கிறாங்க. நீங்கள் 6 மாதம் ஆகலை, 2 மாதம் ஆகலை, 3 45 நாள் ஆனோடனே அப்போ பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 14ஆம் தேதி வருது, 272 நாள். எப்படி நீ அந்த தேதியை வச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க முன்னாடி லிஸ்ட்டை போட்டு கொடுத்துட்றாங்க. நீங்கள் என்ன பண்ண, அதுலேருந்து 30 நாள் 15 நாளைக்கு முன்னாடியிலேருந்து நீ தேதி குறிச்சு போனாங்க. இப்போ பிறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜாதகம் குறிக்க ஆரம்பிச்சிட்டோம் ஒன்று. அடுத்தது பிறந்தது பிறகு பிறந்த குழந்தைக்கு ஐஏஎஸ் படிப்பானா ஐபிஎஸ் படிப்பானா இல்லை, 17 வயசில் முடிவு எடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வை, ஏன்னா இந்த தேவைகள் நகர்த்தி பார்க்கணும். சும்மா பொதுவாக இருந்துட்டு ஐஏஎஸ் ஒன்றும் இல்லை, நம்ம 100 பேர் ஜாதகம் பாருங்கள், ஒரு 10 பேர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒரு சில விஷயம் பொருந்தும். ஆனால் இப்போ என்னென்னா நான் மறுபடியும் சொல்கிறது, இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இது நடக்காது, இது செய்யலாம் செய்ய வேண்டாம், இது வேணும் இது வேண்டாம். என்னுடைய 26வது வயதில் இந்த திருமண வாய்ப்பு வந்திருக்கு, இது செய்யலாம் செய்ய வேண்டாம். ஒரு வயசில் பார்த்தா என்ன பார்க்கல நான், எப்பா இவருக்கு வந்து இவன் குடும்பமே ஒன்றும் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொன்ன ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நீ சூப்பராக 2 புள்ள 3 புள்ளை பற்றி சும்மா ஜகசோதியாக வாழ்கிறான். ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பர் ஒருத்தர் மதுரைக்கு பக்கத்தில் வாடிப்பட்டின்னு ஒரு ஊர், அண்ணன் 2 நாளைக்கு முன்னாடி போயிருந்தாங்க அவர். ஏன்னா அந்த ஊரில் போனால் அந்த ஊரில் யார் ஜாதகம் பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறாங்க, என்னென்ன சொல்கிறாங்க, என்ன அவங்க என்ன நடந்து, ஒரு எப்பயுமே நம்மளோட தேடல்கள் அப்படி தான் இருக்கும். 4 பேர். அப்போ திருச்சியில் அவர் பாலிடெக்னிக்கில் ஒரு டிப்ளமோ படிக்கிறார். 1992 படிக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த 4 பேர் இப்போ நீங்கள் இப்போ என்னை கூப்பிட மாட்டீங்களா, வா மூர்த்தி அப்படின்னு சொல்லி அந்த பையன் நான் நம்ம 4 பேரும் போகிறோம். இப்போ உங்களோட அப்பா துபாயில் இருக்கார், அவரோட அப்பா கத்தாரில் இருக்கார். மற்ற 3 பேரோட இவர் நம்ம ஃப்ரெண்டுக்கு இவர் பாதையை ஊரை தாண்டி வெளியூரில் யாரும் ஃப்ரெண்டும் கிடையாது, தெரிஞ்சவங்க கிடையாது. 3 பேர் ஜாதகத்தை பார்த்துட்டு, எப்போ நீ எல்லாம் ஊரில் இருக்க மாட்டேன், நீ எல்லாம் வெளிநாடு ஓடி போடாமல் உங்கள் 3 பேரும் சொல்லியாச்சு. எனக்கு என்ன சொல்கிறாரு, நீ வந்து ஆற்றை தாண்ட மாட்டான். எப்படி 1992 94 முடித்தார், 95 96 வருது, 97 எதிர்பார்க்காத நிகழ்வு இன்டர்வியூ. 97 போனவர் இன்றைக்கி வரைக்கும் வெளிநாட்டில் போய் வெளிநாட்டில் செட்டில் ஆகி வெளிநாட்டில் அந்த ஊரில் சிட்டிசன் ஆகிட்டார். எப்படி அவர் சொன்னார், இது முந்தாள் நடந்த நிகழ்வு. நான் சொன்னேன் இதை உடனே நான் வீடியோவில் பேசுகிறேன் அப்படின்னு. ஏன்னா பொதுவாக பார்க்கும்போது அப்படி சொல்லிடக்கூடாது பாருங்களேன். ஏன்னா இப்போ பொதுவாக நீ வெளிநாடு போக முடியாதுங்கிறது ஒரு பொதுவான நிகழ்வு. ஆனால் ஒரு பொண்ணு ஒரு பையன் ஒரு ஜாதகத்தை கொண்டாந்து ஒரு அப்பா அம்மா கொடுக்குதுன்னு வச்சுங்களேன், உனக்கு 7 மேஷ லக்கணம் 7ஆம் அதிபதி சுக்கிரன் நீசமாக போச்சு, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் வரைக்கும் சரியில்லைன்னா 10 வயசில் சொன்னால் 26 27 வயசு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இந்த அம்மாவும் அப்பாவும் படுற பாடு இருக்கு. அது ஏன் ஏன் இன்னைக்கு தான், இன்னைக்குள்ள பொண்ணுக்கு நீ 10 வயசுக்கு ஏன் பார்க்குற? உனக்கு என்ன கேள்வி, உடம்பு சரியில்லையா பாரு, படிக்கலையா பாரு, இன்னைக்கு வந்து உடம்புல தலையில் வலிக்குதா, கால் வலிக்குதா, கை வலிக்குதா, அதுக்கு பாரு.
இல்லை, ஏன்?
10 வயசு பிள்ளைக்கு நீ கல்யாணத்தை பற்றி ஏன் பேசுகிறா? உனக்கு கேட்டானா? நீங்கள் எனக்கு பதட்டம் வந்து தாங்காதுங்க.